இந்த வத்தலக்குண்டு மண்ணில் பிறந்தவர், சுதந்திர வேட்கையால் தன் வாழ்வை முழுவதுமாக சிதைத்துக் கொண்டவர் என்கின்ற அந்த உண்மையை நாம் வத்தலக்குண்டில் நமது மக்களிடம், வளர்கின்ற மாணவ மாணவி செல்வங்களிடம், அனைத்து தரப்பட்ட மக்களிடம் அதை கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்காக தான் இந்த வீதியில நம்ம வந்து இந்த கூட்டத்தை போட்டு அவரை நினைவுபடுத்துகின்ற ஒரு நாளாக அதை நினைவுபடுத்திக் கொண்டிருக்கின்றோம் நம்ம. அதுல இரண்டு விஷயங்கள் நம்ம எனக்கு பின்னாடி மிகப்பெரிய ஆற்றல் மிக்க ஐயா முல்லை நடவரசு, சு மாரிமுத்து ஐயா, இன்னும் எங்களுடைய இயக்கத்தில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள்லாம் பேசுவாங்க. இரண்டு மூன்று விஷயத்தை மட்டும் தான் சொல்லிக்கிறேன் நானு. ஐயா சுப்பிரமணிய சிவா அவர்கள் பிறந்து, வத்தலக்குண்டு மண்ணில் பிறந்து சுதந்திர போராட்ட தியாகியா மட்டுமே பலருக்கு தெரியும், சிலருக்கு அது கூட தெரியாது. அதற்கு தான் இந்த கூட்டம். ஆனால் அவர் ஒரு மிகச்சிறந்த இலக்கியவாதி. ஞானபானு என்கின்ற ஒரு பத்திரிகை நடத்தி அதில் மகாகவி சுப்பிரமணிய பாரதி அவர்களை எழுத வைத்தவர். அந்த காலத்தை ஒட்டிய பல எழுத்தாளர்களை தனது ஞானபானு என்ற பத்திரிகையில் எழுத வைத்தவர். நளின சுந்தரி என்ற ஒரு நாவலை அவர் எழுதியவர். அதன் தொடர்ச்சியாக வெள்ளை அரசு திரிசூலம் என்று அழைக்கக்கூடிய தியாகி வஉசி அவர்கள், கப்பலோட்டிய தமிழன் வஉசி அவர்கள், அதே போன்று நம்முடைய சுப்பிரமணிய சிவா அவர்கள், அதாவது வடமாநிலத்தில் இரண்டே ஒரே ஒரு ஆளுக்கு தான் முதல் முதலில் வடமாநிலத்தில் வாய்ப்பூட்டு சட்டம் சொல்றோம்ல, போட்டா தடா அப்படிலாம் சொல்லி, ஆனா முதல் முறையாக வாய்ப்பூட்டு சட்டம் என்கின்ற போடப்பட்ட ஒரு நபர் வந்து தியாகி சுப்பிரமணிய சிவா. அங்க திலகர், வடமாநிலத்தில் திலகர். அதை ஒட்டிய அதே நாளில் வஉசிக்கும் நம்முடைய வத்தலக்குண்டு மண்ணில் பிறந்த சுப்பிரமணிய சிவாவுக்கும் வாய்ப்பூட்டு சட்டம் போட்டு இப்ப அதுக்கு புடா தடான்னு சொல்றோம். அப்படி சட்டத்தை எதிர்கொண்டவர் தான் இந்த மண்ணில் பிறந்த சுப்பிரமணிய சிவா. நம்முடைய முன்னால் சொன்ன மாதிரி மகாகவி பாரதி அவர்களும் வஉசி அவர்களும் ஐயா சுப்பிரமணிய சிவா அவர்களையும் திரிசூலங்கள் என்று அழைப்பார்கள். வெள்ளையர், நம்மல்ல, வெள்ளை அரசு. அப்படி சுதந்திரத்திற்காக தன் உடலை தொழுநோயால், எப்படி சும்மா சும்மா தொழுநோயாகல, அவர் உடம்பு வந்து ஏதோ தீய பழக்க வழக்கங்களால் தொழுநோயாகல, வெள்ளையர்கள் கோவை சிறையில் ஆட்டினுடைய ரோமத்தை உரிக்கக்கூடிய வேலையை கொடுத்து, சிறுநீரை குடிக்க கொடுத்து, இப்படி பல இன்னல்களை உருவாக்கி சுதந்திர போராட்டத்தில் கொடுமையான தொழுநோயை வாங்கிய ஒரே தியாகி சுப்பிரமணிய சிவா அவர்கள். தன் குடும்பத்தை, தன் சுற்றத்தாரை எதையும் சிறிதும் கவனிக்காமல் இந்த நாட்டுக்கு சுதந்திரத்துக்காக போராடியவர். அதோட இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றேன். ஒவ்வொரு மேடையிலும் அவர் சைவ சித்தாந்தத்தை கடைபிடிப்பதா இருக்கட்டும், ஆனால் ஒவ்வொரு மேடையிலும் அவர் ஏறும் போது, ஒவ்வொரு மேடையிலும் பேச்சை துவங்கும் போது அல்லாஹு அக்பர், வந்தே மாதரம், இது ரெண்டே தான் சொல்லுவார் அவர்.
அப்படிப்பட்ட சமூக ஒற்றுமையோடு வாழ்ந்து மடிந்த இந்த சுப்பிரமணிய சிவாவோடு இன்று வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார் நம்மின் மூலமாக. இந்த கருத்தை நாம் தொடர்ச்சியாக இந்த இயக்கம் நாங்கள் அவருடைய தியாகத்தை போற்றுகின்ற வகையில் இந்த இயக்கம் தொடர்ச்சியாக முன்னெடுத்து சென்று கொண்டே இருக்கும். அவர் நினைவு நாளாக இருக்கட்டும், பிறந்த நாளாக இருக்கட்டும், பொதுமக்கள் இடத்தில் விதைக்க வேண்டும், மாணவ கண்மணிகள் இடத்தில் அவருடைய தியாகத்தை விதைக்க வேண்டும் என்கிற உயரிய நோக்கத்தோடு நாங்கள் இதை முன்னெடுத்து சென்று கொண்டே இருப்போம். எங்களுடைய கோரிக்கை என்னவென்றால், சுப்பிரமணிய சிவா அவர்களுக்கு நினைவு மண்டபம் அமைக்க வேண்டும் என்கின்ற அந்த கோரிக்கை பல காலமாக நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். அந்த கோரிக்கையை எங்களுடைய இந்த இயக்கத்தின் சார்பாக மீண்டும் இதில் இந்த கோரிக்கை முன்வைக்கின்றோம். விரைவாக எப்படி சுப்பிரமணிய பாரதிக்கும் வஉசி அவர்களுக்கு அவர் பிறந்த மண்ணில் நினைவு மண்டபம் அமைத்தார்களோ, அதே போன்று எங்களுடைய வதுலை மண்ணில் பிறந்த சுப்பிரமணிய சிவா அவர்களுக்கு விரைவில் இந்த அரசாங்கம் நினைவு மண்டபம் அமைக்க வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.